இந்திய புள்ளிய விவரம் சேகரிப்பு சட்டம் 2008 படி மத்திய அரசு கணக்கெடுப்பு நடத்தலாம், மாநில அரசு கணக்கெடுப்பு நடத்தலாம், உள்ளாட்சி பிரதிநிதிகள் கணக்கெடுப்பு நடத்தலாம், பஞ்சாயத்து தலைவர்கள் கூட கணக்கெடுப்பு நடத்தலாம். முழு அதிகாரம் அத்தனை பேருக்கும் இருக்கிறது. மாநாடு தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்காக. தமிழ்நாட்டில் யார் யார் பின்தங்கி பாதாளத்தில் இருக்கின்றார்களோ அத்துணை சமுதாயங்களும் முன்னேறியதுதான் தமிழ்நாடு முன்னேறும்.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல +2 போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் JEE கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
வருகின்ற மே மாதம் 11ஆம் தேதி மாமல்லபுரம் வடநெமிலி பகுதியிலே திருவிடந்தை கிராமம், இங்கே மருத்துவர் ஐயா அவர்களுடைய வழிகாட்டுதலின் பேரில் சித்திரை நிலவு இளைஞர் பெருவிழா மாநாடு நடைபெற உள்ளது. இந்த மாநாடு இதில் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து தரப்பு மக்கள், பிறகு ஆந்திரா, கர்நாடகா உள்ள பின்தங்கிய சமுதாய மக்கள் எல்லாம் கலந்து கொள்ள இருக்கின்றார்கள். இது வன்னியர் சங்கம் சார்பிலே நடத்தப்படுகின்ற மாநாடு. இந்த மாநாட்டின் மூலமாக தமிழ்நாட்டில் சமூக நீதியை வென்றெடுக்க லட்சக்கணக்கான மக்கள் இங்கே கூட இருக்கின்றார்கள். இந்த மாநாட்டின் நோக்கம் தமிழ்நாட்டில் சமூக நீதியை நிலைநாட்டி ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்தி 69 விழுக்காடு இடஒதுக்கீட்டை பாதுகாத்து வன்னியர்கள் உள்ளிட்ட தமிழ்நாட்டில் உள்ள பின்தங்கிய சமுதாயங்களுக்கு அனைவருக்கும் அவர்களுடைய மக்கள் தொகை மற்றும் சமூக பின்தங்கிய நிலை ஏற்ப இடஒதுக்கீடு, கல்வி, வேலைவாய்ப்பு, சமூக நலத்திட்டங்கள், சிறப்பு செயல் திட்டங்கள் போன்ற அத்துணையும் கொடுக்க வேண்டும் என்ற நோக்கத்திலே இந்த மாநாட்டை நடத்துகின்றோம். இந்த மாநாட்டினுடைய நோக்கம், முக்கிய நோக்கம் தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி, தமிழ்நாட்டினுடைய ஒட்டுமொத்த வளர்ச்சி. அந்த அடிப்படையிலே இந்த மாநாட்டை வெற்றிகரமாக நடத்தியிருக்கின்றோம். இதில் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும்.
சமூக சமுதாய நல்லிணக்கம், பெண்கள் பாதுகாப்பு, தமிழ்நாட்டை விட்டு இந்த மதுவையும் போதை பொருட்களையும் ஒழிக்க வேண்டும், அழிக்க வேண்டும். அதே போன்று வட மாவட்டங்களில் தொடர்ந்து பின்தங்கிய நிலை இருக்கிறது. கடந்த 60-70 ஆண்டு காலமாக வட மாவட்டங்கள் கல்வியிலும் வேலைவாய்ப்பிலும் சுகாதாரத்திலும் தனி நபர் வருமானத்திலும் மனித வளர்ச்சி குறியீடுகளிலும் மிக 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 பின்தங்கிய நிலையில் இருக்கிறது. டாஸ்மாக் விற்பனையில் அதிக அளவிலே வட மாவட்டங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. தொழிற்சாலைகள் அந்த அளவுக்கு கிடையாது, வேலைவாய்ப்பு கிடையாது. குடிசைகள் உள்ள அதிக உள்ள பகுதி வட மாவட்ட பகுதிகள். இந்த பகுதிகளுக்கு சிறப்பு திட்டங்களை வழங்கி தமிழ்நாட்டை வளர்ச்சி அடைய தமிழக அரசை வலியுறுத்துகின்ற இந்த மாநாடு மருத்துவர் ஐயா அவருடைய கொள்கைக்கிணங்க இந்த மாநாடு நடைபெறும். இதில் அனைவரும் கலந்து கொண்டு சமூக நீதியை நிலைநாட்டுவோம். தெலுங்கானா, பீகார், கர்நாடகா, ஒரிசா, ஆந்திரா, ஜார்க்கண்ட் போன்ற மாநிலங்களில் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி அதற்கேற்ப இடஒதுக்கீடுகளை உயர்த்தியிருக்கின்றார்கள். இதுதான் உண்மையான சமூக நீதி. எங்களுடைய கோரிக்கை இந்தியன் ஸ்டாட்டிஸ்டிக்கல் ஆக்ட் 2008 படி, இந்திய புள்ளிய விவரம் சேகரிப்பு சட்டம் 2008 படி மத்திய அரசு கணக்கெடுப்பு நடத்தலாம், மாநில அரசு கணக்கெடுப்பு நடத்தலாம், உள்ளாட்சி பிரதிநிதிகள் கணக்கெடுப்பு நடத்தலாம், பஞ்சாயத்து தலைவர்கள் கூட கணக்கெடுப்பு நடத்தலாம். முழு அதிகாரம் அத்தனை பேருக்கும் இருக்கிறது. அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி முதலமைச்சர் stalin அவர்கள் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி உடனடியாக தமிழ்நாட்டில் சமூக நீதியை நிலைநாட்ட வேண்டும் என்ற நோக்கத்திலே இந்த மாநாட்டை நாங்கள் நடத்துகின்றோம். இந்த மாநாடு அமைதியான முறையிலே ஆக்கப்பூர்வ சிந்தனைகள், யோசனைகள் தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்காக தொடர்ந்து கொடுக்கும்.
சார், 12 ஆண்டு காலமா தடைப்பட்டு கிடந்த இந்த மாநாடு வந்து இப்ப நடக்குது. தொண்டர்களுக்கு என்னென்ன கட்டுப்பாடு வச்சுக்கிச்சு வரக்கூட வழியில எப்படிலாம் வரணும்?
நிச்சயமா நாங்கள் அது
ஏன்னா நீங்க ஏற்கனவே வீடியோ கான்ஃபரன்ஸ்ல பேசிருக்கீங்க, என்னென்ன பண்ணிருக்கீங்க?
ஒவ்வொரு மாவட்ட செயலாளர், ஒன்றிய செயலாளரிடம் தனிப்பட்ட முறையிலே நானும் பேசிட்டு வரேன். அது நாங்க எங்களுக்குள்ள பேசிக்கிறது. நிச்சயமாக ஒரு சின்ன அசம்பாவிதம் கூட நடக்கக்கூடாது. அமைதியான முறையில இந்த மாநாடு நடைபெறும். இந்த மாநாட்டிற்கு எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்கள் அனைத்து சமுதாய மக்களும் அழைத்திருக்கின்றார். குறிப்பாக பட்டியலின சமுதாய மக்களை அதிக அளவிலே வாருங்கள், நாம் எல்லோரும் சகோதரர்கள். இங்கே நம் கோரிக்கை என்ன?
பட்டியலின சமுதாயம், வன்னிய சமுதாயம், பின்தங்கிய சமுதாயம், மிக மிக பின்தங்கிய சமுதாயம் எல்லாம் வளர்ச்சி அடைய வேண்டும். அதனால்தான் இந்த மாநாடு ஆக்கப்பூர்வமான முறையில இந்த மாநாடு நடைபெறும். இந்த மாநாடு யாருக்கும் எதிரானது கிடையாது. மீண்டும் சொல்கின்றேன், இந்த மாநாடு தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்காக. தமிழ்நாட்டில் யார் யார் பின்தங்கி பாதாளத்தில் இருக்கின்றார்களோ அத்துணை சமுதாயங்களும் முன்னேறியதான் தமிழ்நாடு முன்னேறும். அந்த நோக்கத்திற்காகத்தான் இந்த மாநாடை நடத்துகின்றோம். நன்றி, வணக்கம்.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல +2 போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் JEE கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
Taste Daily. Taste the Daily.